கிழவி மாதிரியே இருக்கேக்கா அச்சசலு.
ஏண்டி, அது மக அதுமாதிரிதானே இருக்கும்.
அது சரிக்கா, வாய் கூட ஒரே மாதிரியே இருக்கேக்கா.
ஏண்டி இப்படி நின்றுட்டே இருக்காம போய் ஏதாவது குடிக்க கொண்டாந்து கூட அவளுக்கு. சரி தே, இந்தா போறேன். அடியே கீதா, அவ கொண்டு வந்திருக்க பொட்டியை பார்த்தா இந்த ஜென்மத்தில் புருஷன் வீட்டுக்கு போக மாட்டாடி, இங்கேதான் கிடக்க போறா போல. அவ போனாலும் சரி போனாட்டாலும் சரி, பார்ப்பேன் கொஞ்ச நாளைக்கு. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் இல்லாட்டினா. அதுவும் சரி தாண்டி. எல்லாரும் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க சரியா, வீட்டுக்கு போயிடாதீங்க.
அதுக்கு தானே வந்திருக்கிறோம், எப்படி வீட்டுக்கு போவோம்?
சரி வாங்க என் கூட, ஏன் இங்கேயே நிற்கிறீங்க? இதுங்க முகரையை பார்த்தா கடுப்பாத்தே வருது. அம்மா அண்ணன் எங்கம்மா? வந்ததுலேருந்து அண்ணனையும் காணோம். அவன் டீ கடைக்கு போயிட்டான்டி, இனிமேதான் வருவேன். நான் வந்திருக்கிறது தெரியுமா அண்ணனுக்கு? தெரியும்டி, அவன் தாண்டி கறி மீன் கோழி ஆடு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கேன் சமைக்க சொல்லி. அப்படியா? பத்தியா அண்ணனுக்கு என் மேலே எவ்வளோ பாசம்னு சொல்லி எல்லாமே வாங்கி சமைக்க கொடுத்துருக்கு அத்தாச்சி கிட்ட.